கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறதை வாசிக்கிறோம். நான் எனது பள்ளி பருவ நாட்களை நினைத்து பார்க்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட நாம் சத்தியம் செய்வதுண்டு. தலை மேலே சத்தியமா, தாயின் மேலே சத்தியமா, சகோதரன் மேலே சத்தியமா என்றெல்லாம் நாம் சொல்லுவதுண்டு. தாயின் மேல் சத்தியம் என்றால் பொருள் என்னவெனில், நான் சொல்லிய எல்லா விஷயங்களுக்கும் என் தாயே சாட்சியாக உள்ளார் என்பதாகும். நம் தலையின் மேல் சத்தியமாக என்றால் நான் கூறிய எல்லா காரியங்களுக்கும் சிருஷ்டிகர்த்தரான தேவனே சாட்சி என்ற அர்த்தமாகும். இது எத்தனை பயங்கரமான விஷயம்! மனுஷன் சபதம் எடுப்பதற்கும் சத்தியம் செய்வதற்கும் ஒரு காரணம் உண்டு. அது என்னவெனில், தன் பாவங்களை மறைப்பதற்கு சபதம் செய்து சத்தியம் செய்வதை ஒரு கருவியாக மனிதன் பயன்படுத்துகிறான். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று கூறுகிறார். தீமை என்பது மனுஷனின் பாவ சுபாவத்தையும் அதன் காரணமாக மனுஷனுக்கு நியமிக்கப்பட்ட தண்டனையும் குறிக்கிறது. இந்த நரக தண்டனையிலிருந்து மனுஷனை காப்பதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்தார். கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவங்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு மரணத்தை அவர் ருசி பார்த்தார். மனுக்குலத்தின் பாவம் அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு மரித்தடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து மன்னிப்பை சமாதானத்தை உண்டாக்கியுள்ளார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள், பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் வாழ்வில் ஆம் என்பது ஆம் என்றிருக்கும், இல்லை என்பது இல்லை என்றிருக்கும். பாவம் மன்னிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட நித்தியமான வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.